ரத்னாவை எங்க தேடியும் காணலன்னு சொல்லி வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே வருத்தப்பட்டுட்டு இருக்கும்போது போலீஸ்காரங்க பீச்சில் கிடைச்ச ஒரு பர்ஸ் எடுத்து பார்க்குறாங்க. அதுல இருந்த நம்பருக்கு கால் பண்ண சண்முகமும் அட்டன் பண்ணி ஸ்பீக்கர்ல போடுறாரு. சார்வால், செந்தூர் பீச் ஓரமா ஒரு லேடிஸ் பர்ஸ் கிடைச்சிது, அதுல உங்க நம்பர் தான் இருந்துச்சுது, அதான் கால் பண்ணேன், நீங்க உடனே இங்க வாங்கன்னு சொல்ல சண்முகமும் அவருடைய குடும்பமும் அந்த பீச்சுக்கு வராங்க. இந்த பர்ஸ் தான் கிடைச்சிது, இதை பாருங்கன்னு சொல்லி போலீஸ்காரங்க கொடுக்க இது அக்காவோட பர்ஸ் தான் எசக்கி அழுறாங்க. அப்புறமா எல்லாரும் ஒவ்வொரு பக்கமா ரத்னாவை தேடுறாங்க. கனி கரையோரமா ஒதுங்கி கிடந்த ரத்னாவுடைய செருப்பை பார்த்து அழுறாங்க. இதை கவனிச்ச எல்லாரும் அங்க ஓடி வர எசக்கி அங்க கிடந்த கொலுசையும் எடுக்கிறாங்க. இது அக்காவோட தான் அண்ணேன்னு சொல்லி அந்த கொலுசையும் செருப்பையும் சண்முகத்துக்கிட்ட கொடுக்க அவர் ரத்னான்னு சொல்லி அந்த கடலை பார்த்து கத்துறாரு. எதுவா இருந்தாலும் இந்த அண்ணன் கிட்ட சொல்லுவேல, ஏன்ல சொல்லாம போயிட்ட, இந்த உலகத்துல உன்னை வாழ வைக்க முடியாதன்னா எதுக்குல உயிரோட இருக்கணும், நானும் உன்கிட்டயே வந்துடுறேன்னு சொல்லிட்டு சண்முகமும் கடல்ல விழ போக அவரை எல்லாரும் சேர்ந்து தடுத்து நிறுத்துறாங்க. வெங்கடேஷோட ஃபேமிலி ரத்னா எங்க போனான்னு தெரியல, இங்க இருந்தா நமக்கு தான் ஆபத்து, அதனால கிளம்பிடலாம்னு சொல்லி கிளம்பும் போது அங்க போலீஸ்காரங்க வராங்க. தங்கச்சிங்க மேல தூசி பட்டாலே அவர் தாங்க மாட்டாரு. அந்த பொண்ணு இப்ப சூசைட் பண்ணிருக்குது, உன்னை சும்மா விடுவாரா, மரியாதையா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வான்னு சொல்லி இழுத்துட்டு போறாங்க. வெங்கடேஷை பார்த்ததும் சண்முகம் கோவமா போய் அவரை அடி அடின்னு அடிக்கிறாரு. கூடவே குடும்பத்துல இருக்கக்கூடிய ஆம்பளைங்க எல்லாருமே சேர்ந்து அடிக்கிறாங்க. ஒரு பொண்ணு மாதிரியா நடந்துக்கிட்டா எதுக்கு எடுத்தாலும் திமிரான பேச்சு, அப்ப நாலு வார்த்தை நாங்க அதிகமா பேசதான் செய்வோம், அதுக்காக அவ சூசைட் பண்ணிட்டானா நான் என்ன செய்ய முடியும்னு வெங்கடேஷ் திமிராவே பேசுறாரு. என் தங்கச்சியை கொன்னுட்டு பேச்சால பேசுறேன்னு சொல்லி சண்முகம் அவருடைய கழுத்தை பிடிச்சி நெரிக்க போலீஸ்காரங்க எல்லாருமே தடுத்து நிறுத்துறாங்க. அப்புறமா வெங்கடேஷ் ஃபேமிலியை சேர்ந்தவங்க எல்லாரையுமே லாக்அப்ல வைக்கிறாங்க. உங்க எல்லாருக்கும் என் கையால தாம்ல சாவு, உங்க யாரையும் நான் சும்மா விட மாட்டேன்லன்னு சொல்லி சண்முகம் ரத்னாவை நினைச்சால அவரை பார்த்து குடும்பமே அழுறாங்க. ரத்னாவோட உடம்பு கரை ஒதுங்குது. அதை பார்த்த மக்கள் எல்லாருமே லட்சணமான பொண்ணு இப்படி அநியாயமா சூசைட் பண்ணிக்கிட்டாலேன்னு சொல்லி வருத்தப்பட அங்க போலீஸ்காரங்களும் வராங்க. இதோட ப்ரோமோ முடியுது.